ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். வருஷம் ஜனவரி ஆரம்பித்தோம், பிப்ரவரி, மார்ச், இப்போ 10க்கு மேலே தாண்டிடுச்சு. எடுத்த தீர்மானம்லாம் ஞாபகம் இருக்குதா? ஜெபிப்பதற்கும் வேதம் வாசிப்பதற்கும் ஊழியம் செய்வதற்கும் கர்த்தருக்கென்று கொடுப்பதற்கும் குடும்பத்தை நல்வழிப்படுத்துகிறதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்கிறதுக்கும் நிறைய தீர்மானம் எடுத்திருப்பீங்க. தீர்மானத்தில் கரெக்டாக இருக்கீங்களா? புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தலைமுறைக்கு முந்தின தலைமுறை வாழ்ந்த சீக்கிய குடும்பத்தில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட சுந்தர் சிங், செல்லமாய் இந்தியாவின் அப்போஸ்தலர் சாது சுந்தர் சிங் அழைக்கப்பட்டார். நான் பஞ்சாப் ஊழியத்துக்கு போயிருக்கும்போது பல வருஷத்துக்கு முந்தி லுடியானாலிருந்து 32 கிலோமீட்டருக்கு அங்கே ராம்பூர் என்கிற கிராமத்தில் அவருடைய வீட்டை போய் சந்தித்தேன். இன்றைக்கு அந்த வீடு இருக்கிறது, இயேசு ஏற்றுக்கொண்ட வீடு, அவருடைய நினைவிடம் இருக்கிறது, மெமோரியல் ஹால் இருக்குது. அவர் சீக்கிய குடும்பத்தில் வந்தபோது குடும்பத்தில் பெரிய எதிர்ப்பு வந்தது. அப்படி செழிப்பான கிராமம், ரொம்ப செழிப்பாக இருக்கும், கோதுமை நிலங்களாக நிறைந்திருக்கும். அவருடைய மாமா பொன் வெள்ளியெல்லாம் காட்டி அழகான தன் மகளை பணக்கார மாமா கட்டித்தர்றதா அவர் காட்டினார். எப்படியாக நீ சம்மதித்து விடு, நீ கிறிஸ்தவத்தை விட்டு விடு, வேண்டாம் மறுதலை என்று சொன்னபோது அவர் கிறிஸ்துவுக்காக வாழ உறுதியாக இருந்தார். பஞ்சாப் எங்கே இருக்கிறது, கன்னியாகுமரி எங்கே இருக்கிறது, இங்கே வர வந்தார். நாகர்கோயிலில் பாருங்க, ஜெபசிங், சுந்தர் சிங், ஜான் சிங், ராஜா சிங், சிங் சிங் என்று இருக்கும். சிங்குக்கும் கன்னியாகுமரிக்கு என்ன சம்பந்தம்? அந்த காலத்தில் சாது சுந்தருடைய ஊழியத்தினுடைய தாக்கம் எனக்கு தலைமுறைகளை பாதித்ததினால் அந்த சிங் என்கிற பெயரை வைத்திருக்கிறார்கள் என்று சரித்திரத்தில் அறிந்து கொண்டேன். இவ்வளவு உறுதி. ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? 1 கொரிந்தியர் 15:58 கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிறார்,
கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து,
கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாகாதா என்று அறிந்து
கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
கர்த்தருடைய கிரியையிலே பெருகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு தெளிவாக எழுதுகிறார். உறுதியா இருங்க, தீர்மானத்தில் கிரியையில பெருகுங்கள். தானியேல் சொந்த நாடு இல்லை, சொந்த பாஷையில் வாலிபர்கள். ஆனால் அவர்களுக்கு நேராக ஒரு சேலஞ்ச் வந்தபோது மதுபானம் அருந்தாமல் தீட்டுப்படுத்தாமல் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். பைபிளை புரட்டி பார்த்தால் எரேமியா ஒரு முறை ரேகாப்பியர் அவங்கள பார்த்து சொல்றார், மதுபானம் குடிங்க அப்படின்னு. இல்லை, அவங்க குடிக்க மாட்டாங்கிறாங்க. இல்லை, நான் குடிக்க மாட்டோம். மதுபானம் நிறைந்த திராட்சரசம் நிறைந்த குடத்தை காட்டி குடிங்கள் என்று ரேகாப்பியர் இடத்துல சொன்னபோது குடிக்க மாட்டோன்ட்டாங்க. ஏன் அறியலாமான்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, என் தகப்பன் கட்டளையிட்டு இருக்கிறார், நாங்கள் குடிக்கக்கூடாது. ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பகுதி.
இந்த ரேகாபியரோட உறுதியா இருந்தாங்க. தீர்மானத்துல உறுதியா இருக்கீங்களா? பரிசுத்தத்திற்காக தீர்மானத்துல உறுதியா இருக்கீங்களா? வைராக்கியமா? ஹல்லேலூயா. தீர்மானத்துல உறுதியா இருங்க, என்ன வந்தாலும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 16 காரியத்தை சொல்லி, இவை ஒன்றும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்கிறார். தீர்மானத்துல உறுதியா இருந்த தானியேலை ஆசீர்வதித்தார். தானியேல் 6:28 சொல்கிறது, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது, செழிப்பா இருந்தது, ப்ராஸ்பரிட்டியா இருந்தது. ஹல்லேலூயா. தீர்மானத்துல உறுதியா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ உறுதியா இருந்தாங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், தப்புவியாமல் போனாலும் நாங்கள் இந்த விக்கிரகத்தை வழிபட மாட்டோம். உறுதியா இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும். தீர்மானத்துல உறுதியா இருங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, ஒருவேளை சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருந்தால் தீர்மானத்துல உறுதியா இருக்கேன், கர்த்தர் உதவி செய்யும், பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் பிரயாணங்கள் பிரயாசங்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். தேவைகளை சந்தியும், அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.